உன் தலைவிதி மாறப்போகிறது. வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிட்டது. என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமே வந்திருக்கிறது. நீ இப்போது வரை சந்தித்த அனைத்து சிக்கல்களும் துன்பங்களும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இனி நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நீ முன்னேறப் போகிறாய். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெற்றி, உன் அடைய முடியாமல் இருந்த ஆசைகள் அனைத்தும் இப்போது நிஜமாகப் போகின்றன. ஆனால் அதே நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் நேரத்தில் உன் குழந்தைகளை கவனிக்க வேண்டியது மிக முக்கியம். வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்தால் அதே நேரத்தில் சிலர் அதை பொறுக்க முடியாமல் பார்த்துக் கொள்வார்கள். உன்னுடைய தன்னோட குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் கெட்டதை நினைக்கும் நபர்கள் இருக்கலாம். நீ எங்கு சென்றாலும் உன் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள். யாருக்கும் உன் குடும்ப விஷயங்களை சொல்லாதே. உன் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க நீ ஒரு திட்டம் அமைத்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் உன் குடும்பத்தையும் பாதிக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இரு. உன் தொழிலில் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதே. நீ வளர்ச்சியடையும் போது உன் தொழில் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடையும். நீ உன்ன தொழிலில் முன்னேறுவாய். உன்னுடைய பண்ணை கேலிக்கு உழைத்தவர்கள் இப்போது உன்னை பார்த்து வியப்பார்கள். நீ புதிய வாய்ப்புகளை பெறுவாய். உன்னுடைய நிறுவனம், உன் வேலை, உன் தொழில் எல்லாம் சிறப்பாக வளரும். ஆனால் அதே நேரத்தில் நீ உன் தொழிலின் முக்கிய விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அது உன் எதிர்காலத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தும். உன் தொழிலில் உள்ள ரகசியங்களை யாருடனும் பகிராதே. உன்னுடைய திட்டங்களை எவரிடமும் சொல்லாதே. உன் தொழிலில் உன்னை தேடி வரும் சிலர் உன் வளர்ச்சியை தடுக்க நினைக்கலாம். உன் தொழிலில் உன் பங்காளிகளை தேர்வு செய்யும்போது மிக கவனமாக இரு. தோழர்களாக நினைத்தவர்கள் கூட நீ முன்னேறும்போது களவு பார்க்கலாம், நாசம் செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். அதனால் உன் தொழில் ரகசியங்களை வெளியில் சொல்லவே கூடாது. உன் முன்னேற்றத்தால் உனக்கு எச்சரிக்கை இருக்கிறது. நீ முன்னேறும்போது சிலர் உன்னை தடுக்க முயற்சிக்கலாம். நீ ஏற்கனவே பார்த்திருப்பாய், வெற்றி பெறும் முன் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் வெற்றி பெறும் போது பலரும் எதிர்ப்பாளர்களாக மாறிவிடுவார்கள். நீ யாரையும் நிரம்ப நம்பிவிடக்கூடாது. உன் நட்பு வட்டத்தை கவனமாக தேர்ந்தெடு. உன் குடும்ப உறுப்பினர்களில் கூட யார் உனக்கு நன்மை, யார் தீங்கு என்பதை நீ கண்டுபிடிக்க வேண்டும். நல்லவர்களாக நடித்து உன் வளர்ச்சியை நாசம் செய்ய நினைப்பவர்களும் இருக்கலாம். அதனால் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள். நீ என்ன செய்ய வேண்டும்? உன் தலைவிதி கியானசிர மாறிவிட்டது. இனி தேசன் உன் வாழ்க்கை ஒரு உயர்ந்த இடத்துக்குப் போகிறது. அதனால் நீ அந்த டஸ்தி இவற்றை கவனமாக செய்ய வேண்டும். உன் குழந்தைகளை கவனித்துக்கொள்.
அவர்களை நல்லவர்களாக வளர்த்து எதிர்காலத்துக்கு தயார் செய்ய வேண்டும். அவர்களுக்கு உன் சுற்றிலும் பாதுகாப்பு இருக்க வேண்டும். யாரிடமும் அவர்கள் விஷயங்களை சொல்லாதே. உன் தொழிலை பாதுகாத்துக்கொள். உன் தொழில் விஷயங்களை வெளியில் சொல்லாதே. உன் திட்டங்களை யாரிடமும் பகிராதே. உன் பங்காளிகளை கவனமாக தேர்வு செய். உன் வளர்ச்சி தொடர்ந்து நீடிக்க காரணங்களை செய். நல்ல காரியங்களை செய்ய முயற்சி செய். நீ எதையும் நேர்மையாக செய்ய வேண்டும். யாருடனும் பகை இல்லாமல் இரு. எதிரிகளை தவிர்த்து நடக்கும் வழி கற்றுக்கொள். நீ வெற்றி பெறும் போது உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். நீ அவர்களை நேரடியாக எதிர்க்காதே. அவர்களை மதிப்பதாக நடித்துவிட்டு முன்னேறு. நீ உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாதபடி புறப்பட வேண்டும். நீ புது மனிதனாக மாறுவாய். உன் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பத்தை அடைந்து விட்டது. நீ முன்னேறிப் போகிறாய். நீ மனிதர்களை நன்றாக புரிந்து கொள்ளத் தொடங்குவாய். நீ எந்த விஷயத்திலும் மிக கவனமாக இருப்பாய். நீ உன் குடும்பத்தையும் தொழிலையும் பாதுகாத்துக் கொள்வாய். நீ எச்சரிக்கையாக இருந்தால் உன் வாழ்க்கை சீராக இருக்கும். நீ தவறு செய்தால் உன் வளர்ச்சி தடுக்கப்படும். இதை நினைவில் வைத்துக்கொள். நீ முன்னேறிவிட்டாய். உன் தொழில் வளர்ச்சியில் இருக்கிறது. உன் குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதற்கு நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன் தொழிலை, உன் குழந்தைகளை, உன் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள். நீ தயாரா? நீ உன் புதிய வாழ்க்கையை துறக்காமல் வாழப்போகிறாயா? நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். எச்சரிக்கை! இன்னும் 48 நாட்களில் இது நடந்தே தீரும். என் தங்கமே, இது ஒரு இன்னும் மிக முக்கியமான செய்தி. நீ இப்போது வாழ்க்கையின் முக்கியமான சுற்றுவட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறாய். உன்னன் தலைவிதி மாறிவிட்டது. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் 48 நாட்களில் ஒரு பெரிய நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. இந்த உன் நிகழ்வு நல்லதா கெட்டதா என்பது உன் செயல்களைப் பொறுத்தது. நீ சரியான வழியில் நடந்தால் இது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றமாகச் இருக்கும். நீ தவறு செய்தால் இது உன் வாழ்வை சிக்கலாக மாற்றிவிடும். எச்சரிக்கை! நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த 48 நாட்கள் உன் வாழ்க்கையில் மிக முக்கியம். இந்த 48 நாட்களில் நீ என்ன செய்வது, எதை தவிர்ப்பது, எதை பாதுகாப்பாக செய்தால் உன் எதிர்காலம் நல்லதாக இருக்கும். இதோ உனக்கு வழிகாட்டி. 1. உன் தொழிலை பாதுகாக்க வேண்டும். நீ முன்னேறிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் சிலர் உன்னை பாதிக்க நினைக்கிறார்கள்.
உன் தொழில் ரகசியங்களை யாருடனும் பகிராதே. உன் பண விஷயங்களை சீராக வைத்துக்கொள். யாரும் உன் வளர்ச்சியை தடுக்க முடியாதபடி திட்டமிட்டு செயல்படு. உன் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள். யாருக்கும் உன் குடும்ப விஷயங்களை சொல்லாதே. அழுக்காற்றம் கொண்ட உறவினர்களை அனுமதிக்காதே. யாரும் உன் மீது தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இல்லாமல் இரு. உன் நெருங்கிய உறவுகளை நம்பக்கூடாது. உன்னிடம் நெருக்கமாக இருப்பவர்கள் கூட உன்னை ஏமாற்றலாம். உன் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்த முயற்சிப்பவர்கள் இருக்கலாம். யாரும் உன் எதிர்கால திட்டங்களை அறியக்கூடாது. உன் நண்பர்கள், உறவினர்கள் யார் உண்மையா, யார் போலியாக நடிக்கிறார்கள், அதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த 48 நாட்களில் நீ ஒரு முக்கியமான மனிதரை சந்திக்கப் போகிறாய். இந்த சந்திப்பு உன் வாழ்க்கையை திருப்பிப் போடலாம். நீ எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துக்கொள். உன் வளர்ச்சிக்கு உகந்தவர்களை மட்டும் நம்பு. இந்த சந்திப்பு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படுத்தும். 5. எதையும் விரைவாக செய்யக்கூடாது. உன் முடிவுகளை நிதானமாக எடு. யாரும் உன்னை ஏமாற்ற விடாதே. முடிவுகளை எடுப்பதற்கு முன் பலமுறை யோசி. எந்த ஒரு தீர்மானத்திலும் தவறு செய்தால் அதை திருத்த முடியாது. இந்த 48 நாட்கள் உன் வாழ்க்கையில் மிக முக்கியம். நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமாக படிக்கவும். 1. யாரையும் முழுவதுமாக நம்பாதே. யாரும் உன் வளர்ச்சியை விரும்பவில்லை. பொய்யான நட்புகள், பொய்யான உறவுகள் இருக்கலாம். நீ செல்வம் சேர்க்கும் போது சிலர் பொறாமை கொள்ளலாம். 2. யாருடனும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டாம். இந்த 48 நாட்களில் புதிய ஒப்பந்தங்களில் சேர வேண்டாம். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் கவனம் கொடு. புதிய பங்காளிகளை தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து நன்றாக ஆராய்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாம், உன் எதிர்காலம் பற்றிய விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது. நீ செய்யும் திட்டங்களை யாருக்கும் தெரியவிடக்கூடாது. உன் எதிர்காலம் பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதே. உன் தொழில் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாதபடி பாதுகாத்துக்கொள். நான்காவது, உன் குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், உடல் நலம் கவனமாக இரு. உன் குழந்தைகளை பாதுகாத்துக்கொள். உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை வரலாம். உன் உடல் நலம் முக்கியம். தவறான உணவுகள், அழுத்தம், சோர்வு இவை உன் உடல் நலத்தை பாதிக்கலாம். இந்த 48 நாட்களில் நீ செய்ய வேண்டிய முக்கிய செயல்கள். 1. தியானம் மற்றும் பிரார்த்தனை செய். உன் மனதை நிலைப்படுத்த இது மிகவும் அவசியம். உன் பண விஷயங்களை கவனமாக கண்காணிக்க வேண்டும். எவரும் ஏமாற்ற முடியாதபடி இரு. மூன்றாம், புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். தற்போதுள்ள சூழ்நிலையை ஒழுங்குபடுத்துங்கள். நான்காவது, உன் தொழிலில் பாதுகாப்பாக இரு. யாரும் உன் தொழிலை அபகரிக்க விடாதே.
ஐந்தாவது, உன் உறவுகளை கவனமாக பரிசீலிக்க வேண்டும். யார் உண்மையானவர், யார் போலி கண்டுபிடிக்க வேண்டும். நீ தயாராக இருக்கிறாயா? நீ முன்னேறப் போகிறாயா? நீ தவறு செய்வாயா? நீ உன் தொழிலை, குடும்பத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுவாயா? எச்சரிக்கை! நீ இந்த 48 நாட்கள் எப்படி கடப்பதென்று முடிவு செய்ய வேண்டிய நேரம் இது. கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாக நிற்பேன். என் தங்கமே, நீ எந்த நிலைமையிலும் ஒரு நிமிடம் கூட கவலைப்பட வேண்டாம். நீ தற்போது உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறாய். நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் மீது என் அருள் எப்போதும் இருக்கும். இன்னும் 48 நாட்களில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது என்று நான் சொன்னேன். ஆனால் அதில் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு என்ன நடந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள், உன் வாழ்க்கையில் சில சோதனைகள் வரலாம். சிலர் உன்னை தோற்கடிக்க முயற்சிக்கலாம். சிலர் உன் மனதை உடைக்க முயற்சிக்கலாம். நீ எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வரும். உன் நம்பிக்கை தோல்வியடையலாம். ஆனால் நீ ஒருபோதும் மடையக்கூடாது. நீ எந்த பிரச்சனையும் தாண்டி செல்வாய். உன் வாழ்வில் இருக்கும் கவலைகளை நீக்கிவிடலாம். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ தோல்வியடைவதற்காக பிறந்தவன் அல்ல. நீ வெற்றி பெறும் ஒரு சக்தியாக பிறந்தவன். நான் உன்னுடன் இருப்பேன். நீ தனியாக இல்லை. உன் தோல்விகளை நீக்க, உன் வாழ்வில் இருந்த பிரச்சனைகளை முடிக்க, உன் தோல்வியை வெற்றியாக மாற்ற நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எந்த தடைகளையும் தாண்டி செல்ல உதவி செய்வேன். நீ என்ன செய்ய வேண்டும்? 1. உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். எந்த நேரத்திலும் நம்பிக்கையை இழக்காதே. நீ நினைப்பதை சாதிக்கலாம். உன் எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொள். இரண்டாவது, பயத்தை விட்டுப் போடவும். உன் வாழ்க்கையில் எதிரிகள் இருக்கலாம். உன் நல்லதை பார்க்க முடியாதவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ பயப்படாமல் முன்னேறு. மூன்றாவது, உன் முன்னேற்றத்துக்கு தேவையானதை செய். உன் தொழிலை வளர்க்க முயற்சி செய். உன் குடும்பத்திற்காக பாதுகாப்பாக இரு. யாருக்கும் உன் ரகசியங்களை சொல்லாதே. உன் எதிர்காலத்தை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடு. உனக்கு ஒரு நல்ல செய்தி. உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். நீ எதிர்பார்க்காத ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும். நீ இப்போது வரை அடைய முடியாத வெற்றியை அடைவாய். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு வாய்ப்பு வரும். அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உன் வாழ்க்கை உயர்ந்து போகும். நீ நினைவில் கொள்ள வேண்டியவை: நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்க்க வல்லவன் நீ. உன் நம்பிக்கையை வலுவாக வைத்துக்கொள். நீ நினைப்பது நடக்கத்தான் செய்யும். நீ உன்னால் சாதிக்க முடியும். உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை கவனமாக எதிர்கொள். நீ எதையும் சாதிக்க முடியும். நீ வெற்றி பெறுவதற்காகத்தான் பிறந்தவன். உன் வாழ்க்கையில் புதிய ஒரு அத்தியாயம் தொடங்கியுள்ளது. நீ முன்னேறப் போகிறாய். நீ வெற்றி பெறப் போகிறாய். உன் எதிர்காலம் உஜ்வலமாக இருக்கிறது. கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருப்பேன். நீ எதையும் சாதிக்கலாம்.